இன்றைக்கி Devi's Kitchen ஒரு சிம்பிளாக சூப்பராக இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லன்ச் காம்போ ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ தான் ஜலதோஷம் பிடிச்சாலும் இந்த ஒரு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோமாக்கும் போதுங்க, நீர் சளி எதுவுமே வெளியே வரல. இந்த ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டோமாக்கும் கப்புன்னு நல்லா கேட்குங்க. அந்த மாதிரி நம்ம லன்ச் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோங்க. நல்லா ஜலதோஷம் இந்த மாதிரிலாம் நம்ம பிடிச்ச அந்த குழம்பு நல்லா சாறு மாதிரி வச்சு ஊற்றி சாப்பிடும்போது நல்லா ஜலதோஷம்லாம் நல்லா கேட்குங்க நமக்கு. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வைங்க இந்த குழம்புக்கு. காரத்துக்கு மிளகாய் பொடி ஒன்றும் நம்ம சேர்த்துறது கிடையாது, மிளகாய் மட்டும்தான். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கருவேப்பிலை போட்டு சேர்த்து வதக்கலாம். இப்போ பனி விழுது பார்த்திங்களா, அதனால் நமக்கு ஜலதோஷம் இந்த மாதிரிலாம் நமக்கு பிடிக்கும்போது இதை நல்லா நல்லா குச்சி கருவாடு போட்டு இந்த மாதிரி சாராக வச்சு சுட சுட சுடுசாப்பில் சாப்பிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெங்காயம் வதங்கியதும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சொரக்காய் நான் ஒரு 2 நிமிஷமாக வேக வச்சு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இது கூட சேர்த்து நம்ம வதக்கும் போது சொரக்காய் வேகாது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சொரக்காயில் நான் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக விட்டு எடுத்துருக்கேன், அதனால் ஜஸ்ட்டு ஒன்று நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இந்த குழம்பு வச்சாலே போதும், நமக்கு சைடிஷ்லாம் ஒன்றும் வேண்டாம், இது ஒன்றே போதும். சோறு திரும்ப திரும்ப வச்சு சாப்பிட சொல்லும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜீரகம். இதில் குச்சிக்கருவாடை நல்லா சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன், கசடெல்லாம் எடுத்துட்டு இப்போ இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இது கூட சேர்ந்து கொதிக்கும் போது அந்த சாரெல்லாம் இறங்கும் போது நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா தண்ணியை உப்புச்சாறு மாதிரி நல்லா தண்ணியை வச்சு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ஒன்றும் கட்டியெல்லாம் வைக்கக்கூடாது, தண்ணியாக தான் வச்சு சாப்பிடணும்.
கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி ஓரளவுக்கு நல்லா வேக விட்டு வற்ற விட்டு நல்லா சாறாக எடுத்துக்கோங்க. இது நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. நமக்கு நல்லாவே குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. நமக்கு இந்த மாதிரி நல்லா சொத சொதன்னு ரசம் மாதிரி இந்த கருவாடும் சொரக்காயும் வச்சு நல்லா சாதத்தை கூட ஊற்றி சாப்பிடும்போது நல்லா இந்த மாதிரி சாரோடு அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு ஜலதோஷம் எதுனாலும் இருந்தால் நமக்கு நீரெல்லாம் வெளியில் இறங்கி வந்துடுங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் வச்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த கிளைமேட்டுக்கு. அருமையான சொரக்காய் போட்டு குச்சி கருவாடு குழம்பு தான் பார்த்துருக்கோம்.